இந்தியாவின் தலைசிறந்த யோகியான பரமஹம்ச யோகானந்தர் தன்னுடைய குருவின் ஒரு சின்ன தொடுதலால இந்த மொத்த பிரபஞ்சத்தையே தன் உடம்புக்குள்ள உணர்ந்தார். சுவர் வழியா ஊடுருவி பார்க்கிற எக்ஸ்ரே பார்வை, எக்ஸ்ரே விஷன், அணுக்களின் நடனத்தை கேட்கிற சூப்பர் பவர், இது எல்லாத்தையும் அவர் எப்படி அடைந்தார்? அந்த சமாதி நிலை உள்ளே எப்படி இருக்கும்? பரமஹம்ச யோகானந்தர் அவர்கள் தனது ஒரு யோகியின் சுயசரிதை நூலில் தனது குருநாதர் ஸ்ரீ யுக்தேஸ்வர் அவர்கள் மூலம் தமக்கு கிடைத்த அந்த பிரபஞ்ச உணர்வு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ் எனும் பேரனுபவத்தை பற்றி விவரிக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்கப் போவது யோகானந்தரின் அந்த சிலிர்க்க வைக்கும் அனுபவத்தை பற்றித்தான். பகுதி 1, தெய்வீக அன்பும் மன்னிப்பும். இந்த கதை ஒரு மன்னிப்பில் தொடங்குகிறது. ஆன்மீக பாதையில் மிக முக்கியமான ஒரு தருணம் எதுவென்றால், குருவிற்கும் சீடனுக்கும் இடையே நிகழும் அந்த மௌனமான பரிமாற்றம். பரமஹம்ச யோகானந்தர் இமயமலைக்கு தப்பி ஓடிவிட்டு மீண்டும் தன் குருவான ஸ்ரீ யுக்தேஸ்வரிடம் திரும்புகிறார். அவர் மனதில் பயம், குரு கோபிப்பாரோ திட்டுவாரோ என்று. ஆனால் அங்கே நடந்தது என்ன? ஸ்ரீ யுக்தேஸ்வர் மிக இயல்பாக, வா, சாப்பிடப் போகலாம் என்கிறார். யோகானந்தர் கேட்கிறார், குருவே, நான் செய்ததைக் கண்டு நீங்கள் கோபப்படவில்லையா என்று. அதற்கு அந்த மகான் சொன்ன பதில் ஒவ்வொரு மனிதனும் மனதில் செதுக்க வேண்டிய வார்த்தைகள். கோபம் என்பது நிறைவேறாத ஆசைகளிலிருந்து பிறப்பது. உன்னிடம் நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அதனால் நீ செய்வதெதுவும் என் விருப்பத்திற்கு மாறாக இருக்க முடியாது. இதுதான் உண்மையான அன்பு. இதுதான் குருவின் நிலை. அவர் உங்களை பயன்படுத்துவதற்காக இருக்கவில்லை, உங்களை உயர்த்துவதற்காகவே இருக்கிறார். உலகில் தந்தை கூட மகனை மன்னிக்க தயங்குவார். ஆனால் ஒரு ஞானி உங்களை உங்கள் நன்மையை மட்டுமே கருதி நேசிக்கிறார். ஸ்ரீ யுக்தேஸ்வர் அவர்கள் தனது சீடரின் சிறு அன்பை பிரபஞ்ச அன்பாக விரிவுபடுத்த தயாராக இருந்தார். உங்கள் எதிர்பார்ப்புகள் குறையும் போது உங்கள் அன்பு தெய்வீகமாக மாறுகிறது என்பதை இந்த பகுதி நமக்கு உணர்த்துகிறது. பகுதி 2, அந்த தொடுதல், உயிர் மாற்றும் தொழில்நுட்பம். சிறிது நாட்களுக்குப் பிறகு யோகானந்தர் தியானம் செய்ய முயற்சிக்கிறார். ஆனால் மனம் அலைபாய்கிறது. குருநாதர் அவரை அழைத்தபோது அவர் தியானம் செய்வதாக கூறினார். அப்போது ஸ்ரீ யுக்தேஸ்வர் அவர்கள் சிரித்துக்கொண்டே சொன்னார், புயலில் சிக்கிய இலைகளைப் போல உன் மனம் சிதறிக் கிடப்பதை நான் அறிவேன்.
குருநாதர் அவரது நெஞ்சில் மெதுவாகத் தட்டினார். அந்த ஒரு தொடுதல் யோகானந்தர் அவர்களின் வாழ்க்கையையே மாற்றியது. அவர் தனது உடலை மட்டும் உணரவில்லை, தலைக்கு பின்புறம் என்ன நடக்கிறது என்று தெரிந்தது. அவரைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு அணுவையும் உணர்ந்தார். தூரத்தில் இருக்கும் வீதிகள், மரங்களின் வேர்களில் ஓடும் சாறு, சுவருக்குப் பின்னால் நடந்து செல்லும் பசு என அனைத்தையும் அவரால் ஒரே நேரத்தில் பார்க்க முடிந்தது. இது வெறுமனே ஒரு தொடுதல் அல்ல, இது ஒரு தீட்சை. ஒரு ஞானி தன் ஆற்றலை தன் சீடனுக்குள் செலுத்தும் ஒரு நுட்பமான அறிவியல், சயின்ஸ் ஆஃப் எனர்ஜி டிரான்ஸ்மிஷன். ஒரு காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்குமோ அப்படி யோகானந்தரின் மூச்சு உள்ளிழுக்கப்பட்டது. உடல் ஸ்தம்பித்தது. நமக்கு இரண்டு கண்கள் உள்ளன, இவை முன்னால் இருப்பதை மட்டுமே பார்க்கும். ஆனால் அந்த ஒரு தொடுதலில் யோகானந்தருக்கு வட்ட பார்வை, ஸ்பெரிக்கல் சைட் கிடைத்தது. இது எப்படி சாத்தியம்? நவீன இயற்பியல், மாடர்ன் பிசிக்ஸ் என்ன சொல்கிறது? எல்லாமே அதிர்வுகள்தான். Everything is vibration. யோகானந்தர் அந்த நிலையை அடைந்த போது சுவர் ஒரு தடையாக இருக்கவில்லை. பொருட்கள் அனைத்தும் அதிர்வுகளாக ஒலியாகத் தெரிந்தன. திடப்பொருள் என்று எதுவும் இல்லை, எல்லாமே ஒளிதான், லைட் என்பதை அவர் அனுபவபூர்வமாக உணர்ந்தார். பகுதி 3. பிரபஞ்ச நடனம், சமாதி நிலை. அவர் விவரிக்கிறார், சர்க்கரை எப்படி நீரில் கரையுமோ அப்படி இந்த உலகம் என் பார்வையில் கரைந்து ஒளியாக மாறியது. இதைத்தான் நாம் சமாதி நிலை என்கிறோம். சமாதி என்றால் மயங்கி விழுவதல்ல, சம ஆதி, அதாவது ஆதி மூலத்தோடு சமமாக இருப்பது. யோகானந்தர் அந்த பேரானந்த பெருங்கடலில், ஓசியானிக் பிளிஸ், திளைத்தார். அணுக்கள் ஒவ்வொன்றும் கடவுளின் ஒளியாக மின்னுவதை அவர் பார்த்தார். நான், எனது என்ற சிறிய எல்லை அழிந்து நான் எங்கும் இருக்கிறேன் என்ற பிரம்மாண்டமான உணர்வு அவருக்குள் வெடித்தது. புல், பூண்டு, நட்சத்திரங்கள், சூரிய மண்டலம் அனைத்தும் தன் உடலுக்குள் இருப்பதை அவர் உணர்ந்தார். அந்த பரவச நிலையில் யோகானந்தர் அவர்கள் கடவுளின் படைப்பு குரலை கேட்டார். அது ஓம் ஆம் எனும் பிரபஞ்ச அதிர்வு. விண்மீன்கள், கோள்கள், அண்டவெளிகள் என அனைத்தும் அந்த ஒரு அதிர்வில் இருந்து தோன்றி மீண்டும் அதிலேயே ஒடுங்குவதை அவர் கண்டார். பகுதி 4. சமாதி கவிதை, நான் எனும் பெருங்கடல். யோகானந்தர் இந்த அனுபவத்தை பின்னாளில் சமாதி என்ற கவிதையாக வடித்தார். அதன் சாராம்சம் இதுதான். ஒளியும் நிழலும் மறைந்தன, துயரத்தின் மேகங்கள் கலைந்தன. நான் என்ற சிறிய குமிழி உடைந்து ஆனந்தம் என்ற கடலாகவே நான் மாறிவிட்டேன். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் எனக்குள் கரைந்துவிட்டன.
எங்கும் நான், எதிலும் நான். இதுதான் அத்வைதம். இதுதான் யோகாவின் உச்சம். நீர்த்துளி கடலில் கலப்பது அல்ல, நீர்த்துளி தானே கடல் என்று உணர்வது. பரமஹம்ச யோகானந்தர் அவர்கள் கண்ட அந்த பிரபஞ்ச காட்சி நமக்கும் ஒரு செய்தியைச் சொல்கிறது. நாம் வெறும் எலும்பும் சதையும் கொண்ட உடல் அல்ல. நாம் அந்த மகா ஒளியின் ஒரு துளி. தியானத்தின் மூலமும் பக்தியின் மூலமும் இந்த நிலையை அடைய முடியும் என்று அவர் கூறுகிறார். உங்கள் தீவிரமான தேடல் கடவுளை உங்களை நோக்கி இழுக்கும். மூச்சும் மனமும் அமைதியாகவும் போது அந்த பேரொளி கடல் உங்களுக்குள் வெளிப்படும். பகுதி 5. தரையை பெருக்குவோம் வா, கர்மயோகம். இங்குதான் ஸ்ரீ யுக்தேஸ்வரின் மேதைமை வெளிப்படுகிறது. யோகானந்தர் அந்த ஆனந்தத்தில் மிதக்கும்போது குரு சொல்கிறார், போதும், அளவுக்கு மீறி போதையேற வேண்டாம், வா, பால்கனி தரையை பெருக்கலாம். ஏன் அப்படி சொன்னாரு? இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். உங்களுக்குள் பிரபஞ்சமே தெரிந்தாலும் வெளியே உங்கள் கடமையை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். உடல் தரையில் இருக்க வேண்டும், உள்ளம் பிரபஞ்சத்தில் இருக்க வேண்டும். ஆன்மா பிரபஞ்ச வெளிவரை விரிந்திருக்கட்டும், ஆனால் உடல் அதன் தினசரி கடமைகளைச் செய்யட்டும். இதுதான் சமநிலை, பேலன்ஸ். தியானம் என்பது கண்களை மூடி உட்காருவது மட்டுமல்ல, கண்களை திறந்திருக்கும் போதும் அந்த ஆனந்தத்தை தக்க வைப்பதுதான் உண்மையான யோகம். உண்மை என்பது உலகத்தை விட்டு ஓடுவதில் இல்லை, உலகத்திற்குள் இருந்து கொண்டே உலகத்திற்கு அப்பாற்பட்டவராக வாழ்வதில் இருக்கிறது. இறைவனின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை தாங்குகிறது. ஆனால் அவர் எதிலும் சிக்காமல் தனித்து இருக்கிறார். ஒரு ஞானியும் அதே போலத்தான் வாழ வேண்டும். யோகானந்தர் சொல்கிறார், எனக்கு மீண்டும் உடலுக்குள் வருவது ஒரு சிறிய கூண்டுக்குள் அடைபடுவது போலிருந்தது. ஆனால் குரு கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். இந்த உடலை ஒரு சுமையாக நினைக்காதே. இது இறைவனை உணர்வதற்கான ஒரு கருவி. தினமும் உங்கள் எண்ணங்களை அமைதிப்படுத்துங்கள், மூச்சை கவனியுங்கள், உங்களை சுற்றியுள்ள உலகம் ஒரு கனவு என்பதை உணருங்கள். எப்போது உங்கள் மனதின் புயல் அடங்குகிறதோ அப்போது உங்கள் ஆன்மா பிரபஞ்ச கடலாக மாறும். இந்த அனுபவம் யோகானந்தருக்கு மட்டுமல்ல, தீவிரமான தேடுதல் உள்ள ஒவ்வொருவருக்கும் சாத்தியம். தேவைப்படுவது எல்லாம் குருவின் மீதான நம்பிக்கையும் இடைவிடாத பயிற்சியும் மட்டுமே. யோகானந்தரின் இந்த அனுபவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது சாத்தியமா? கமெண்டில் சொல்லுங்கள். Tamil Wisdom Daily சேனலுடன் இணைந்திருங்கள். தமிழ் ஆன்மீகம் மற்றும் மாபெரும் ஞானிகளின் ஆச்சரியமான ஞானத் தகவல், வாழ்வியல் ரகசியங்களை தினமும் அறிந்து கொள்ளுங்கள்.